வணக்கம் ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி தலைப்புச் செய்திகள் இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கத்தில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மத்திய அரசின் நிலைப்பாட்டை உறுதி செய்துள்ளதாக கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார் விவசாயிகள் நலனின் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறை கூறியுள்ளார் தமிழகத்தில் நெல் கொள்முதல் திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய விலையில் நெல் கொள்முதல் செய்யப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் அங்கிதா பகத் தீரஜெனை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஹாக்கி போட்டியில் இந்தியா மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது இனி விரிவான செய்திகள் இல்லந்தோறும் கொடி கொடியேற்றும் இயக்கத்தில் பொதுமக்கள் அனைவரும் வரும் ஒன்பதாம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் கொடியை வடிவமைத்த சுதந்திரப் போராட்ட வீரர் பிங்காலி வெங்கையாவின் பிறந்த தினத்தை ஒட்டி விடுத்துள்ள செய்தியில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார் அகில இந்திய வானிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் உரையிலும் பிரதமர் இதனை குறிப்பிட்டு பேசினார் நாட்டு மக்களே வீடுகள்தோறும் மூவண்ணக் கொடி இயக்கமானது மூவண்ணக் கொடியின் பெருமையை கொண்டாடும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த விழாவாகவே மாறிவிட்டது இது தொடர்பாக இப்போது பல வகையான நூதனங்களும் கூட நடந்து வருகின்றன ஆகஸ்ட் மாதம் வர வர வீடுகளிலே அலுவலகங்களிலே வாகனங்களிலே மூவண்ணக் கொடியை பதிக்க பல வகையான பொருட்கள் வரத் தொடங்கிவிட்டன சிலரோ மூவண்ணத்தை தங்கள் நண்பர்கள் அண்டை வீட்டார்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் மூவண்ணக் கொடி தொடர்பாக உற்சாகம் கொண்டாட்ட உணர்வு ஆகியன நம்மை ஒருவரோடு ஒருவர் இணைக்கிறது நண்பர்களே முன்பை போலவே இந்த ஆண்டும் கூட நீங்கள் ஹர் ஹர் தெரங்கா டாட் காமிலே மூவண்ண கொடியோடு கூடவே உங்களின் சுய புகைப்படத்தை கண்டிப்பாக தரவேற்றம் செய்யுங்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மத்திய அரசின் நிலைப்பாட்டை உறுதி செய்துள்ளதாக கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் போட்டித் தேர்வுகளை வெளிப்படைத்தன்மையுடன் நடத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் எவ்வித முறைகேடுகளும் இன்றி தேர்வுகள் நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார் இதற்காக மத்திய அரசால் நியமிக்கப்பட்டுள்ள உயர்நிலை குழு சமர்ப்பிக்கும் பரிந்துரைகள் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்று திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார் விவசாயிகள் நலனின் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறை கூறியுள்ளார் இன்று மாநிலங்களவையில் இதனை தெரிவித்த அவர் விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு கடந்த பத்தாண்டுகளில் நிறைவேற்றிய திட்டங்களை பட்டியலிட்டார் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் செலவினங்களை குறைக்க வேண்டும் வேளாண் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் இயற்கை பேரிடரின் போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் போன்ற அம்சங்களை அடிப்படையாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார் இயற்கை வேளாண்மைக்கு ஊக்கமளிக்கப்பட்டு வருவதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார் மின்சார வாகனங்களை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது மாநிலங்களவையில் இதனைத் தெரிவித்த கனரக தொழில்துறை அமைச்சர் திரு பூபதி ராஜு கடந்த நிதியாண்டில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட மின்சார வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டதாக கூறினார் இது அதற்கு முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் அதிகமாகும் என்று அமைச்சர் தெரிவித்தார் நாட்டின் முதலாவது புல்லட் ரயில் திட்டத்திற்கான பணிகள் மும்பை அகமதாபாத் இடையே நடைபெற்று வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் இன்று மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் முன்னூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவிற்கான இந்த பணிகள் ஜப்பான் நாட்டு உதவியுடன் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார் நாடு முழுவதும் முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார் மக்களவையில் இதனை தெரிவித்த அவர் இந்த காய்ச்சல் பாதிப்பு குறித்து மத்திய அரசு உரிய கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுடல் விளக்கு தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது நூற்றாண்டை நோக்கி பீடு போடும் மேட்டூர் அணையின் வரலாறு பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஃபிஜி நியூசிலாந்து மற்றும் டைமர் லெஸ்டேவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார் வரும் திங்கட்கிழமை தொடங்கி பத்தாம் தேதி வரை இந்த பயணத்தை அவர் மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது அரசியல் அமைப்புச் சட்டம் குறித்தும் சட்ட உரிமைகள் குறித்தும் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார் மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் பல்வேறு துறைகள் மூலம் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் இது நாற்பத்தி எட்டு கோடிக்கும் மேற்பட்டோரை சென்றடைந்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார் விமான பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பில் நூறு சதவீத நேரடி அந்நிய முதலீடு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் திரு முரளிதர் மோகல் கூறியுள்ளார் மக்களவையில் கேள்வி போது இதனை தெரிவித்த அவர் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார் விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் உரங்கள் கிடைப்பதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளதாக உரத்துறை இணை அமைச்சர் திருமதி அனுப்ரியா பட்டேல் கூறியுள்ளார் இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் இதற்காகத்தான் உரமானியம் வழங்கப்படுவதாக கூறினார் இயற்கை உரங்கள் பயன்பாட்டிற்கும் மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக திருமதி அனுப்ரியா பட்டேல் தெரிவித்தார் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக எண்பது கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டதற்கு ஐநா பாராட்டு தெரிவித்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராஜீவ் சந்திரசேகர் டிஜிட்டல் இந்தியா இயக்கம் இதில் முக்கிய பங்கு வகித்ததாகவும் தெரிவித்தார் ஏழை மக்களின் மேம்பாட்டிற்காக திட்டங்களும் இதற்கு உறுதுணையாக இருந்ததாக திரு ராஜீவ் சந்திரசேகர் கூறினார் நடப்பு நிதியாண்டில் ஏழு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது இது கடந்த நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாகும் என்று நிதி அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது புதிய வரி கட்டமைப்பின் கீழ் வரி செலுத்தும் முறையை தேர்வு செய்வோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழகத்தில் நெல் கொள்முதல் திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய விலையில் நெல் கொள்முதல் செய்யப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது இது தொடர்பாக உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி விடுத்துள்ள அறிக்கையில் இதன்படி சன்ன ரக நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்தார் பொது ரக நெல்லை பொறுத்தவரை குவிண்டாலுக்கு ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி ஐந்து ரூபாய் வழங்கப்படும் என்றும் திரு சக்கரபாணி கூறியுள்ளார் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் முழுமையாக அகற்றப்படும் என்று கர்நாடக வனத்துறை அமைச்சர் திரு ஈஸ்வர் கண்ட்ரு கூறியுள்ளார் பெங்களூருவில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் இதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார் ஒரு மாத காலத்திற்குள் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார் ஓய்வு பெற்ற இந்திய தகவல் பணி அதிகாரி திரு கே கே பண்ட் இன்று குருகிராமில் காலமானார் அவருக்கு வயது அறுபத்தி நான்கு புதுதில்லி செய்திப் பிரிவு உட்பட தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பல்வேறு அலுவலகங்களில் அவர் பணியாற்றியுள்ளார் பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் அங்கிதா பகத் தீரஜீனை அரையிறுதியில் தோல்வியடைந்ததை அடுத்து வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் பங்கேற்க உள்ளது ஹாக்கி போட்டியில் இந்தியா மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங் இரண்டு கோல் அடித்தார் துப்பாக்கி சுடும் போட்டியில் இந்தியாவின் மனுபாக்கர் இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மகளிர் இருபத்தி ஐந்து மீட்டர் தரவரிசை போட்டியில் பெற்ற கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் அவர் இறுதி சுற்றிக்கு முன்னேறியுள்ளார் இலங்கைக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இருநூற்றி முப்பத்தி ஒன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை பதினோரு ஓவரில் விக்கெட் இழப்பின்றி எழுபத்தி நான்கு ரன் எடுத்துள்ளது கொழும்பில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இலங்கை நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி முப்பது ரன் எடுத்தது அதிகபட்சமாக டுனிக் வெலாகே அறுபத்தி ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார் அக்ஷர் பட்டேல் மற்றும் அஷ்தீப் சிங் தலா இரண்டு விக்கெட்களை வீழ்த்தினர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் இல்லந்தோறும் தேசிய குடியேற்றும் இயக்கத்தில் பொதுமக்கள் அனைவரும் வரும் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மத்திய அரசின் நிலைப்பாட்டை உறுதி செய்துள்ளதாக கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார் விவசாயிகள் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்பட்டு வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறை கூறியுள்ளார் தமிழகத்தில் நெல் கொள்முதல் திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய விலையில் நெல் கொள்முதல் செய்யப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் அங்கிதா பகத் தீரஜ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஹாக்கி போட்டியில் இந்தியா மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது